உலகமெங்கும் இருக்கின்ற Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் சக்திவேலின் அன்பான வணக்கங்கள். அதே சமயம் நீங்கள் Maars Media வுக்கு தந்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, அதே சமயம் நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் இந்த புத்தாண்டு பலன் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில வக்ரகதியில இருக்கார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிறகு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில தன்னுடைய குரு பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பது என்ற இடங்களை பார்க்கிறார். அந்த வகையில் விருச்சகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிசாரமாக சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் குரு பார்வையாக தனுசு, கும்பம், மேஷம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் சிம்ம ராசியிலேயே வக்ரகதி அடைகிறார். அடுத்ததுதான் சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் இருக்கிறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வக்ரகதி அடைகிறார். மீண்டும் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது ராகு கேது. ராகு தற்போது கும்பராசியில் இருக்கார். பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல கேது சிம்ம ராசியில் இருக்கார். பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் இந்த நான்கு கிரகங்களின் இந்த ஆண்டு பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தரப்போறாங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அன்பான மேஷராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சார் நாங்கள் எங்கே சார் நல்லா இருக்கோம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குண்டை தூக்கிட்டு வந்து போட்டுறீங்க, அந்த பயத்திலே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்ற பயம் இப்போவும் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நல்லதாக சொல்லுவீங்க அப்படின்னு ஆறுதலோட எதிர்பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக தான் அமைய போகிறது. அந்த வகையில் ஆண்டோட முற்பகுதி வேணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் ஜூன் மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சும்மா அடித்து துவைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்க போகுது. அந்த வகையில் முதல்ல நம்ம குரு பகவானை பார்ப்போம். குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கார், மூணாம் இடம் உங்களுக்கு. அடுத்தது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் பெயர்ச்சியாகி நாலாம் இடமாகிய, அதாவது உங்களுடைய சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அங்கே தான் உங்களுக்கு ஒரு கிக் ஸ்டார்ட்டே ஆகுது. ஏன்னா நீங்கள் பறக்க போகிறீங்க, அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இப்போ குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரத்தில் இருக்கிறதுனால உங்களோட தாயாரோட உடல்நிலை ரொம்ப நாளாக மோசமான நிலைமையில இருந்திருக்கும். இதே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பகவான் கடகராசிக்கு போகும்போது உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக மருந்து செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த செலவெல்லாமே குறைய போகுது. அந்த வகையில் குரு பகவான் உங்களுடைய தாயாரோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு சிலர் வாடகை வீட்டில் இருப்பாங்க, சொந்த வீடு வாங்கணுன்ற கனவோட ரொம்ப நாளாக காத்துட்ருப்பாங்க. பட் அமையவே அமைஞ்சிருக்காது. இல்லை ஏதாவது தடங்கள் வந்திருக்கும், வாங்க போவாங்க, தடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான தடங்கள் எல்லாம் இப்போது சரியாகி ஒரு சொந்த வீடு வாங்குகிற கனவு நிறைவேறுற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதே போல் இடம் வாங்கியிருப்பாங்க, ஆனால் வீடு கட்ட முடியாமல் தவிச்சிட்ருப்பாங்க, பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கு பண வசதி ஏற்பட்டு வீடு கட்டுற வாய்ப்பும் வரப்போகுது. ரொம்ப நாளாக இடத்துக்கு இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பல்க் அமௌண்ட் வந்து அந்த இஎம்ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு இடத்த அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு வாய்ப்புகள் அமைய போகுது. அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு நல்லா ஃபேவர் பண்ணி தருவார். ரொம்ப நாளாக ரேபிடோவில் போகிறேன் சார், ஓலா புக் பண்ணி போகிறேன் சார், சொந்தமாக வண்டி இல்லை சார், சொந்த வண்டி வாங்குகிற யோகம் வந்தாச்சு. ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு இஎம்ஐலையாவது ஒரு சொந்த வண்டி வாங்கிடுவீங்க. அந்த யோகத்தை குரு பகவான் இந்த தடவை தரப்போகிறார். சார் நான் டூ வீலர் வச்சுருக்கேன், ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும். எல்லாருக்கும் அந்த கனவு இருக்கும். ஏன்னா டூ வீலரில் போனால் அடுத்து ஃபோர் வீலரில் போகணுன்ற கனவு எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் நடக்க போகுது. டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர் வாங்குற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கூடி வருது. சார் நான் ஃபோர் வீலர் வச்சுருக்கேன், ஃப்ளைட்டில் போகலாமான்னா அது முடியாது. இதுதான் பண்ண முடியும், இதுதான் நடக்கும். சரிங்களா? இந்த வகையில் கடகராசிக்கு பயிற்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு பல நன்மைகளையும் மாபெரும் வெற்றிகளையும், அதாவது முற்பகுதியில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், நான் முதல்லயே சொல்லிட்டேன். பிற்பகுதியில் உங்களுக்கு நல்லபடியாக அமையும், எல்லாமே வெற்றி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். அது எல்லாத்துக்குமே குரு பகவான் தான் காரணம். அதனால் குரு பகவானை நீங்கள் விட்டுறக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். அந்த வகையில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் வீட்டில் மீன ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்தில் கட்டுப்பாடுகள் வேணும். ஒரு முதலீடு செய்யணும்னா யோசித்து முதலீடு செய்யணும். ஏன்னா வேறு ஏதாவது நீங்கள் தப்பாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா லாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நிதித்துறையில் நல்ல நிபுணர்களை கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் தெரியாமல் எதையா ஒன்று பண்ண கண்டிப்பாக லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயம் சுப செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் ரொம்ப நாளாக கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்க முடியாமல் தத்தளிச்சிட்டு இருப்பீங்க. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சில லாபங்களை, அதாவது வருமானத்தை தந்து கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி தருவார் சனி பகவான். அது சுப விரயங்கள் தான். நீங்கள் இந்த பக்கம் சம்பாதிக்க போகிறீங்க, அந்த பக்கம் கடனை அடைக்க போகிறீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் விரயம்னு பயந்துட வேண்டாம். ஏன்னா விரயம் விரயம்னா நீங்கள் தப்பாக ஏதாவது பண்ணால் மட்டும்தான் தப்பாக போகும். நீங்கள் சரியான வழியில் நட நடந்தீங்கன்னா அது சரியாக தான் போகும். அது மாதிரி இப்போ வர வருமானத்தை ஒரு சரியான முறையில் கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா கடனை அடைக்கிறதுக்காகவும், இல்லை வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்காக அந்த மாதிரியான செலவுகளுக்கு யூஸ் பண்ணலாம். வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும், அதுக்கு கூட நீங்கள் செலவு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா வேலை பளு கூடுதலாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா மேனேஜர் நிறைய ஒர்க் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கும். அதே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போது நடக்கும். வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சனி பகவான் நல்ல வாய்ப்பை தேடி தருவார். அதை நீங்கள் தான் பிடிச்சிக்கணும். வாய்ப்புகள் வரும், அதை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க இந்த வருஷ ஆரம்பத்தில் பெருசாக முதலீடு பண்ணாமல் வெயிட் பண்ணுங்கள். குரு பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முதலீடை நீங்கள் பண்ணால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடில் கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணணும். அதே மாதிரி விரைய செலவுகள் ஏற்படாத அளவுக்கு புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். அந்த வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். அடுத்தது ராகு கேது. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் கும்பராசியில், அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் திடீர் பண வரவுகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சடனாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ரொம்ப நாளாக நீ வந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணணுன்னு கேட்டுட்டு இருந்த, என்கிட்ட காசு இல்லை, இப்போ என்கிட்ட காசு இருக்குது, நான் தரேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு லம்சம் அமௌண்ட்டை உங்ககிட்ட கொடுப்பார். அதுதான் அந்த மாதிரியான ஒரு திடீர் பண வரவுகள் வரும். அதை வச்சு நீங்கள் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு தொழில் பண்ணக்கூடாது. யோசித்து முடிவெடுத்து சரியான தொழிலை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு பண்ணணும். சரிங்களா? இதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சக்ஸஸ் தான் ராகுவால். ஏன்னா ராகு வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கார், திடீர் யோகத்தை தரக்கூடியவர். அதனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதே சமயம் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சருக்காக நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அந்த வகையில் குழந்தைங்களுக்காக ஒரு எஸ்ஐபி போடுறது, ஏன்னா அவங்க வந்து சப்போஸ் வந்து ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக அந்த டைமில் நம்ம கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு எஸ்ஐபி போடுறது, ஸோ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பேரில் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் இந்த வருஷம் நீங்கள் பண்ணலாம், பண்ணுவீங்க. ஃபாரினில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் எஜுகேஷனுக்காக ட்ரை பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் ரொம்ப நாளாக உங்கள் கைக்கு வராமல் தடங்கள் பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அது இப்போ உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வராமல் தடை போட்டுக்கிட்டே இருந்தவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான நிலைமையை ஏற்படுத்தி தருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சொத்து உங்கள் கைக்கு இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயம் யங்ஸ்டர்ஸ் சில பேர் வந்து காதல் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும், எமோஷனை கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் காதல் இந்த வருடம் கைகூடும். அடுத்த வருஷம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள்லாம் இப்போது நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். குடும்பத்தில் ஒரு இனிமையான சூழல் உருவாகும். அதே மாதிரி வீட்டில் பிள்ளைகளுக்கு பையனோ பொண்ணோ இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமண வரன் வந்து தேடிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக அது கொஞ்சம் இழுபறியாகவே இருந்திருக்கும். அந்த இழுபறியெல்லாம் இப்போ நீங்கி திருமண தடைகள்லாம் நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கான இல்லை திருமண பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். அதே சமயம் நல்ல வரன் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்த பிரச்சனைகள், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியான நேரத்தில் மருத்துவருடைய ஆலோசனை பெறுவது நல்லது. அதே சமயம் மனதை அமைதியாக வைத்திருக்க தினமும் தியானம், யோகா அந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் உடலுக்கும் மனசுக்கும் ஒரு நிம்மதியை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆண்டின் முற்பகுதி மிகவும் பொறுமையான பலனை தந்தாலும் ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை அமையப் போகிறது. அடுத்தது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே சமயம் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வர விரயச்சனியின் தாக்கம் குறைந்து நல்ல வளமான வாழ்க்கை அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.